சென்னை சைதாப்பேட்டையை தாண்டுபவர்கள் எம் சி ராஜா மாணவர் விடுதியை பார்க்காமல் இருக்க முடியாது ஒடுக்கப்பட்ட மக்களின் ஒளிவிளக்காக அந்த மாணவர் விடுதியை நூறு ஆண்டுகளுக்கு முன்பு தனது நண்பர் பழனியப்பனோடு சேர்ந்து தொடங்கியவர் எம் சி ராஜா சென்னை மாகாண சட்டமன்றத்துக்கு நியமிக்கப்பட்டவர்களில் முதலாம் அவர் எம் சி ராஜா இவர்தான் பட்டியலின மக்களின் சார்பில் சென்னை மாகாணத்தில் அமைச்சரான முதலாம் அவர் டாக்டர் அம்பேத்கருக்கு முன்பே லண்டன் சென்று பிரிட்டிஷ் அரசிடம் ஒடுக்கப்பட்ட மக்களின் பிரச்சனைகளை விளக்கியவர் மாண்டேகுவை சந்தித்தார் செம்ஸ்போர்டுவை பார்த்தார் வெல்லிங்டனுக்கு விளக்கினார் ரீடிங் பிரபுவுக்கு எடுத்துச் சொன்னார் கோஷன் பிரபுக்கு புரிய வைத்தார் இருவின் பிரபுவுக்கு விளக்கமளித்தார் பிரிட்டிஷ் அரசுக்கு இந்திய நாட்டின் சமூக அமைப்பை புரிய வைத்தால்தான் அவர்களிடம் இருந்து கிடைக்கும் குறைந்தபட்ச சீர்திருத்தங்களின் மூலமாக பட்டியல் நில மக்களை அடித்தட்டில் இருந்து மேல்தட்டுக்கு இழுத்து வர முடியும் என்பதை உறுதியாகவும் இறுதியாகவும் எம் சி ராஜா நம்பினார் பட்டியலின மக்களின் மூலவர் என்று சொல்லப்படும் அயோத்திதாசர் இறந்துவிட்டார் ரட்டமலை சீனிவாசன் தென்னாப்பிரிக்காவில் இருந்தார் டாக்டர் அம்பேத்கரின் செயல்பாடுகள் இன்னும் கிளந்தளவில்லை இத்தகைய சூழ்நிலையில் இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் இருந்த ஒரே மட்டும்தான் மயிலாப்பூர் சின்னத்தம்பி ராஜா என்பதன் தான் எம் சி ராஜா மயிலாப்பூர் பூர்வீகமாக இருந்தாலும் சென்ட் தாமஸ் மலையில் இவர் பிறந்தார் ராயப்பேட்டை வெஸ்லி கல்லூரி பள்ளியில் பள்ளி படிப்பும் சென்னை கிறிஸ்துவ கல்லூரியில் கல்லூரி படிப்பும் படித்தவர் சைதாப்பேட்டை ஆசிரியர் பயிற்சி கல்லூரியில் ஆசிரியரானார் இவரிடம் படித்தவர்தான் பிற்காலத்தில் சென்னை மாகாண சட்டசபையில் சபாநாயகரான ஜே சிவசண்முகம் பிள்ளை எம் சி ராஜாசிரியர் போல மாணவர்களை எப்போதும் சுறுசுறுப்பாக வைத்திருப்பார் என்று எழுதியிருக்கிறார் ஜே சிவசண்முகம் கல்வித்துறையின் மீது எம் சி ராஜாவுக்கு இருந்த ஆசையும் கனவையும் கண்ட பிரிட்டிஷ் அரசு ஆரம்ப கல்வி குழுவில் அவரை சேர்த்தது சென்னை பல்கலைக்கழக செனட் உறுப்பினர் ஆக்கியது இலமையில் சென்னையில் சாரனர் சங்கம் இளமையில் அயோத்திதாசர் மறைவுக்கு பிறகு சென்னை ஆதி திராவிடர் மகாசன சபையை சீரமைத்தவர் இவர் கல்வி போக்குவரத்து வர்த்தகம் மற்றும் அரசியல் அதிகாரம் ஆகியவை காலத்தால் அழியாத சாதி துவேஷங்களை குறைப்பதற்கு கிரியா ஊக்கிகளாக செயல்பட்டு வந்திருக்கின்றன இது போன்ற பணிகளில் தாழ்த்தப்பட்ட மக்கள் அதிகமாக பங்கெடுத்து கொள்ள ஊக்குவிக்கப்படும் போது மட்டுமே சாதியின் பெயரால் அவர்களுக்கு ஏற்பட்ட இழிவை நீக்கிவிட முடியும் என்று சொன்னவர் எம் சி ராஜா குழுவை சந்தித்த போது இந்த நாட்டின் அதிகார பீடத்தை ஆங்கிலேயர் கையில் இருந்து எங்களை ஒடுக்கி வைத்துள்ள உயர்ஜாதி இந்துக்களுக்கு மாற்றி தரும் எந்த முயற்சியையும் எங்களின் உயிரை கொடுத்தும் ரத்தம் சிந்தியும் தடுப்போம் என்று கொந்தளி இவர் தீண்டத்தகாத நிலை இந்து மதவாதத்துக்கு ஒரு கரும்புள்ளி என்பதை உணர்ந்து சம்பந்தப்பட்ட ஒவ்வொருவரும் அந்த புள்ளியை நீக்க பாடுவிட வேண்டும் என்றும் சொன்னவர் அவர் பட்டியலின மக்களின் அன்றைய சமூக நிலை மிக கேவலமாக இருந்தது பொது கிணற்றை பயன்படுத்தக்கூடாது கோயில்களில் நுழையக்கூடாது பள்ளி கல்லூரிகளில் சேர முடியாது கடிதங்களை அஞ்சல் நிலையத்தில் போட முடியாது அஞ்சல் வந்தால் வீட்டில் வந்து கொடுக்காமல் தெருவில் போட்டு சென்று விடுவார்கள் சத்திரம் சாவடிகளில் தங்க முடியாது செத்தால் சுடுகாட்டில் புதைக்க முடியாது முழு உடை அணிய முடியாது செருப்பு போட முடியாது தலைப்பாகை அணியக்கூடாது நிலம் வாங்க முடியாது மனைகளை பதிய முடியாது கேவலமான வசதியற்ற சுகாதாரமற்ற கிராமத்தில் கூட சேர்ந்து வாழ முடியாது தன்னை விட வயது குறைந்தவன் பெயரை சொல்லி கூப்பிடுவான் தொட்டால் தீட்டு பார்த்தால் தீட்டு முன்னால் வந்தால் தீட்டு மூச்சு காற்று பட்டால் தீட்டு என்று தீண்டாமை தலைவிரித்தாடிய காலம் அது வாயையும் மூக்கையும் பொத்திக்கொண்டு ஆண்டையிடம் அடிமை பேசுவது தீண்டாமையின் தீரா கொடுமையே தண்ணீர் எடுக்க கூடாது என்று தடை போட்டு விட்டு குளிக்கவில்லை என்று சாடியது சேடிஷத்தின் உச்சம் திருட்டுத்தனமாக குடிப்பவர்கள் வீடே இல்லாததால் தெருவில் குடிப்பவர்களை குடிகாரர்கள் என்று குற்றம் சாட்டியது குரூரம் வேட்டை சமூகத்தில் வேளாண்மை செய்தல் என்ற அறிவுக்கு பல நூறு ஆண்டுகள் முன்னதாகவே கிடைத்த விலங்குகள் உயிரினங்களை உண்டு வாழ்ந்தோம் என்ற வரலாற்று புரிதலே இல்லாமல் இறைச்சி சாப்பிடுபவர்களை இழிவாய் நடத்தியது கொடூரம் படிக்கவே விடாமல் செய்துவிட்டு படிக்காதவன் என்று குற்றம் சாட்டினார்கள் இப்படிப்பட்ட கொடுமைகளை சொல்லிக் கொண்டே போகலாம் இதையெல்லாம் பார்த்து நொந்த எம் சி ராஜா ஒரு மனிதனின் ஆண்மையை அற்றுப்போக செய்து விட்டார்கள் என்று குற்றம் சாட்டினார் அதற்கு பரிகாரம் காண துடித்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் அவர் வெளியிட்ட ஒடுக்கப்பட்ட இந்துக்கள் என்ற ஆங்கில புத்தகமே பிரிட்டிஷ் அரசுக்கு பல உண்மைகளை புரிய வைத்தது அன்றைய ஆதிக்க சமூகத்துக்கும் பல அவலங்களை புரிய வைத்தது அரசியல் கட்சிகள் இந்த பிரச்சனையை கையில் எடுக்கவும் எம் சி ராஜா காரணமாக இருந்தார் பிற கட்சி தலைவர்களில் இந்த பிரச்சனையை ஆரம்பத்தில் கையில் எடுத்தவர்களாக முதலாவதாக டி எம் நாயரையும் இரண்டாவதாக காந்தியையும் எம் சி ராஜா குறிப்பிடுகிறார் டி எம் நாயர் மீதான நம்பிக்கையால் ஆரம்ப காலத்தில் அவருடன் நட்பு பாராட்டிய எம் சி ராஜா நீதி கட்சி தொடங்கும் போது உடன் இருந்தார் சில ஆண்டுகளிலேயே அதில் இருந்து வெளியேறிவிட்டார் நீதிக்கட்சியில் இருந்து முரண்பட்டு இருந்த டாக்டர் சி நடேசனார் கே ரெட்டி நாயுடு ஆகியோருடன் இணைந்து செயல்படவும் செய்தார் எம் சி ராஜா தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு கே ரெட்டி நாயுடு அமைச்சரவையில் எம் சி ராஜா அமைச்சராக பொறுப்பேற்றார் ஆம்பூர் வடார்காடு ஜில்லா ஆதிதிராவிடன் முதல் மாநாடு அதே ஆண்டு ஜூலை மாதம் நடந்தது இந்த மாநாட்டில் அமைச்சர் எம் சி ராஜாவுடன் சேர்ந்து பெரியாரும் கலந்து கொண்டார் பெரியாரை மேடையில் வைத்துக்கொண்டு கொண்டு எம் சி ராஜா பேசும்போது இப்போது இந்த மேடையில் தோழர் ஈவே ராமசாமி பெரியார் இருப்பதை கண்டு பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் ஒரு ஆதி திராவிட மந்திரி நியமிக்கப்பட வேண்டும் என்று அவர் சென்ற ஆறு ஏழு வருடங்களாக கிளர்ச்சி செய்து வந்திருக்கிறார் அவர் தனது பத்திரிகைகள் மூலமாகவும் அதிகாரிகளிடமும் நேரில் சொல்லிக் கொள்வதன் மூலமாகவும் அவர் நமக்காக பெருமுயற்சி செய்து வந்திருக்கிறார் ஆதி திராவிடர்களுக்குரிய இன்றைய மந்திரி ஸ்தாபனத்துக்கு அந்த பெரியாருடைய முயற்சியே பிரதான காரணம் என்பது பொய்யல்ல இந்த மாநாட்டை அவர் நம்முடமிருந்து நடத்தி கொடுக்க உதவியமைக்கு என் நன்றியையும் சந்தோஷத்தையும் அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் என்று சொல்லி இருக்கிறார் எம் சி ராஜா ஏன் சொன்னார் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சென்னை அரசாங்க நிர்வாக சபையில் சர் முகமது உஸ்மானின் பதவிக்காலம் முடிந்தது அப்போது அறிக்கை வெளியிட்ட பெரியார் இதுவரை இந்த பொறுப்பு எல்லா இனத்தவருக்கும் வந்து சேர்ந்து விட்டது சீர்திருத்தத்தின் பலனை மற்ற வகுப்பார் அனுபவித்து விட்டார்கள் எனவே தாழ்த்தப்பட்ட இனத்தை சேர்ந்தவருக்கு தான் இதனை தர வேண்டும் பகதூர் எம் சி ராஜா எம்எல்ஏ அவர்கள் பெயரை ஞாபகம் ஊட்டுகிறோம் என்று அறிக்கை வெளியிட்டார் இதனை மறக்காமல் எட்டு ஆண்டுகள் கழித்து ஆம்பூர் மேடையில் எம் சி ராஜா வெளிப்படுத்தினார் எழுபது ஆண்டுகள் கழித்து அவரது உரையை வெளியிட்டவர்கள் பெரியாரை பற்றி எம் சி ராஜா சொன்னதை மட்டும் எலி செய்கையாக இருட்டடிப்பு செய்து விட்டார்கள் பெரியாரின் பெருமையை சிதைப்பதாக நினைத்து எம் சி ராஜாவின் விட்டார்கள் அதிக அளவில் சட்டப்பேரவையில் இடம்பெறும் வழிமுறையை உருவாக்கினால் தான் அவர்கள் தங்கள் சமுதாயத்தை மேம்படுத்திக் கொள்ள முடியும் என்று சொன்னார் எம் சி ராஜா அன்று ஒரே ஒரு ஆள் இந்த சபையில் இருந்தபோது நடந்ததில் ஒரு சதவிகிதத்தை கூட இன்று நாற்பத்தி நாலு பேர் இருக்கும் சபையில் நடக்கவில்லை ஐந்தில் ஒரு பங்கு பட்டியலின சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த சபைக்குள் இருக்கிறார்கள் இரட்டை குவளை முறையை தடுத்தார்களா ஆளுங்கட்சியின் நடத்துகிறார்கள் ஆளுங்கட்சி எம்எல்ஏவும் மாவட்ட செயலாளரும் தடுப்பார் யாரும் இல்லை ஆதிதிராவிட நலத்துறையை ஆதி திராவிடர் கவனிக்க வேண்டும் ஆதி திராவிட நலத்துறைக்கு ஆதி திராவிடர் தான் அமைச்சராக இருக்க வேண்டும் என்று சட்டமா என்ன பஞ்சமி நிலங்கள் என்னாச்சு தாட்கோ பணம் என்னாச்சு ஆதி திராவிட மாணவ மாணவியரின் விடுதிகள் கேவல நிலையில் இருக்க என்ன காரணம் தமிழ்நாடு சட்டமன்றம் விடை காண தவறிய கேள்விகள் இவை இந்தியாவில் நூத்தி முப்பது ஆண்டுகள் ஆங்கிலேயர் ஆட்சி நடைபெற்ற பின்னரும் கூட தாழ்த்தப்பட்டவர்களாகிய நாங்கள் அதே நிலையில் இன்னமும் இருக்கிறோம் என்ற உண்மை துரதிருஷ்டவசமானது என்று லண்டனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் பேசும்போது எம் சி ராஜா சொன்னார் சுதந்திர இந்தியாவில் அறுபத்தி எட்டு ஆண்டுகள் ஆன பிறகும் நிலைமை மாற்றமில்லை அரசாங்கம் எப்போதுமே சமூக அமைதியை நிலைநாட்டுவதில் கவனம் செலுத்துகிறதே தவிர சமுதாய சீர்திருத்த நடவடிக்கை மேற்கொள்வதில்லை என்றார் எம் சி ராஜா நாமும் ஆட்சி மாற்றத்துக்குத்தான் வாக்களிக்கிறோமே தவிர சமூக மாற்றத்துக்கு வாக்களிப்பதில்லை மக்கள் மாறினால் ஆட்சியாளர்களும் மாறுவார்கள்